வெண்முரசு பிரயாகை இருபத்தி நான்கு. பகுதி ஐந்து, ஆயிரமாழிகள் இரண்டு. வாசிப்பது சந்தீப். சகுனி அந்த காலடிச்சுவடுகளை கூர்ந்து நோக்கியபடி நடந்தார். முதல் சில கணங்களுக்கு அது மிக அயலானதாக, அறிய முடியாத குறிகளால் ஆனதாகத் தோன்றியது. மெல்ல மெல்ல அவர் அகத்தில் நினைவுகள் விழித்துக் கொண்டன. அந்த காலடிச்சுவடுகள் அவர் அறிந்த மொழியின் எழுத்துக்களாக ஆயின. பெரும் பரவசத்துடன் அவர் அதை வாசித்தறிந்தார். மேலும் மேலும் பொருள் கொண்டு விரிந்தபடியே சென்றது அது. அது ஒரு முதிய ஓநாய். அதன் முன்னங்கால்கள் சற்று வளைந்து பாதங்கள் வெளிப்பக்கமாக திரும்பியிருந்தன. பின்னங்கால்கள் ஒன்றுடன் ஒன்று முட்டிக்கொள்வது போல ஒடுங்கியிருந்தன. ஒரு கால் சற்று உயிரற்றது என்று தெரிந்தது. மணலில் கோடு விழும்படி அக்காலை அது இழுத்து இழுத்து வைத்திருந்தது. முன்னங்காலின் விசையிலேயே அது சென்றிருந்ததை நோக்கினால் நெடுநாள் பசியில் அது வயிறு ஒட்டி மெலிந்து போயிருப்பது தெரிந்தது. ஓநாயின் எச்சில் விழுந்து மணலில் மெல்லச் சுருண்டு உலர்ந்து பொறுக்குத் தடமாக கிடந்தது. அவர் குனிந்து மூக்கை வைத்து அதன் வாசத்தை உணர்ந்தார். சீழ்நாற்றம் இருந்தது. ஓநாயின் நெஞ்சு பழுத்துவிட்டது. அது உயிர் விட்டிருந்தால் கூட வியப்பில்லை. பின்னர் அவர் அதன் மெல்லிய முனகலை கேட்டார். நெடுநேரம் முன்னரே அவரது மனத்தை அது அறிந்துவிட்டிருக்கும். ஆனால் அது முனகுகிறது. ஓநாய்கள் பொதுவாக அயலவரை அறிந்தால் பகலில் ஓசையின்றி புதர்களுக்குள் ஒண்டிக் கொள்ளும். அப்படியென்றால் அவரை அது அழைக்கிறது. சகுனி நிமிர்ந்து நின்றார். பாலைவன ஓநாய்களின் முனகல்கள் நெடுந்தூரம் கேட்குமா என்ன? அல்லது பாலையின் பேரமைதி அதை ஏந்தி நிற்கின்றதா? தொலைவில் ஒரு சிறிய முட்புதர் தொகை தெரிந்தது. அங்கேதான் அது கிடக்கிறது. புழுதிக்குள் சுருண்டு. அவரை உணர்ந்ததும் முன்காலை ஊன்றி தலையைத் தூக்கி ஈர நாசியைக் கூர்த்து பழுத்த விழிகளால் நோக்கி அழைக்கிறது. அவர் அந்த முட்காட்டை நோக்கி மணலில் இறங்கிச் சென்றார். மென்மணலில் நாகம் ஒன்று வளைந்து சென்ற தடம் தெரிந்தது. மணல் கதுப்பில் எலும்புகள் பாதிபுதைந்து கிடந்தன. நெடுங்காலமாக வெயிலில் கிடந்து வெண்களிமண் ஓடுகளாக ஆகிவிட்ட தலையோடுகள், விலாவெலும்புகள். காற்று மணலை அள்ளி புதர்மேல் பொழியும் ஒலி கேட்டுக் கொண்டிருந்தது. பாலை நிலம் பெருந்தனிமையின் பருவெளி. ஆனால் அங்கே நின்றிருக்கையில் பல்லாயிரம் விழிகளால் பார்க்கப்படுவதாகவும் உணர முடியும். அங்கே விடாயில், பசியில், அச்சத்தில், தனிமையில் இறந்தவர்களின் ஆவிகள் வாழும் என்று இளவயதிலேயே கேட்டிருக்கிறார். ஆனால் அங்கே ஆவிகளும் உயிர் வாழ முடியாது என்று படும். சூரியனின் கடும்பெம்மை அவற்றையும் உறிஞ்சி எடுத்துவிடும்.
அப்படியென்றால் எஞ்சியிருக்கக்கூடியவை அந்த இறக்கும் உயிர்களின் விழிகளின் இறுதிப் பார்வையின் ஒளிகள். எவராலும் பார்க்கப்படாதவை, எவரையும் பார்க்காதவை. அத்தகைய பெருந்தனிமையை தெய்வங்கள் பின்னர் ஒருபோதும் நிறைத்துவிட முடியாது. அவற்றை காலத்தால் அழித்துவிட முடியாது. எவ்வகையிலோ அவை அங்கே நிறைந்திருக்கின்றன. ஒருவர் தன்னுள் எழும் வீண் எண்ணங்களை வெல்வதே பாலையை எதிர்கொள்வதற்கான முதல் பயிற்சி என சிறுவயதிலேயே சகுனி கற்றிருந்தார். வெறும் உடலாக பாலையை எதிர்கொள்ள வேண்டும். நம்பிக்கையை இழக்காமலிருக்க இறுதிக்கணம் வரை போராட உடலால் முடியும். உள்ளத்தால் அது வதைக்கப்படாமலிருக்க வேண்டும். வழிதவரச் செய்யாமலிருக்க வேண்டும். ஆனால் பாலையில் பிறந்து வளர்ந்து மறையும் பழங்குடிகளான லாஷ்கர்களுக்கு அது இயலக்கூடியதாக இருக்கலாம். பாலைக்கு அப்பால் அவர்கள் எதையும் அறிந்திருக்க மாட்டார்கள். அப்பால் ஒரு கணமேனும் விழி செலுத்தியவர்களால் அது இயலாது. அவர்கள் உள்ளங்கள் உடலை ஆள்பவை. அவர் ஓநாயின் வாசத்தை நன்கு அறிந்தார். மண்ணில் மட்கிய முடியும் தோலும் கலந்த வீச்சம் அது. ஓநாய் முனகலை நிறுத்திவிட்டு அவருக்காக காத்திருந்தது. அவர் நெருங்க நெருங்க அதன் நோக்கை தன் முகத்தில் அவரால் உணர முடிந்தது. அவர் அதன் விழிகளைத்தான் முதலில் பார்த்தார். இரு கூழாங்கற்கள் போல வெளியற்ற பழுப்பு நிற விழிகள் அவர் மேல் படிந்திருக்க ஓநாய் தன் முன்னங்கால்கள் மேல் முகத்தை வைத்து முள்மரத்தின் தாழ்ந்த இலைகளுக்கு அடியில் சிறிய மணல் குழிக்குள் கிடந்தது. அதன் கண்ணீர் வழிந்த தடம் முகத்தில் இரு கருவழுதுகளாக இறங்கியிருந்தது. அவர் அசையாமல் நின்று அதை நோக்கினார். ஓநாய் துயரத்துடன் புன்னகை செய்தது. புன்னகையா? ஏன் புன்னகை செய்யக்கூடாதா? என்றும் நாங்கள் உன்னை அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறோம் என்றது ஓநாய். அவர் திகைத்து, ஓநாய் பேசுவதா என்றார். நாங்கள் உன்னிடம் பேசாத சந்திப்புகளே இல்லை. நீ அப்போது அவற்றை கேட்பதில்லை. உன்னுள் ஓடும் எண்ணங்கள் எங்கள் குரலை மறைக்கும். ஆனால் பின்னர் உன் கனவில் எங்கள் சொற்களை நீ மீட்டெடுப்பாய். ஆம் என்றார் சகுனி. நீங்கள் என்னிடம் பேசியவை ஏராளம். எந்த நூலை விடவும் எந்த ஆசிரியரை விடவும் மெல்ல அதனருகே அமர்ந்து உங்களை அன்றி எவரையும் நான் பொருட்படுத்தி சிந்தித்ததும் இல்லை. ஓநாய் பெருமூச்சுடன், உன்னை சந்தித்ததில் மகிழ்ச்சி. என் பெயர் ஜரன். நான் இறந்து கொண்டிருக்கிறேன். அறிந்திருப்பாய். ஆ. உன் நெஞ்சு பழுத்து விட்டது என்றார் சகுனி. அதற்கு முன் என் வயிறு உலர்ந்து விட்டது. என் குடல்கள் எல்லாம் எரிந்து கருகிவிட்டன.
எங்கள் வயிறுகளுக்குள் ஜடரை என்னும் அக்னி வாழ்கிறாள். நூறு சிவந்த நாக்குகளும் கரிய நிறக்கூந்தலும் கொண்டவள். அவளுக்கு நாங்கள் அவியிட்டபடியே இருக்க வேண்டும். ஊனும் குருதியுமாக. அவி கிடைக்காவிட்டால் அவள் எங்கள் குடல்களை உண்ணத் தொடங்குவாள். எங்கள் உடலை உண்டு இறுதியில் ஆன்மாவை குடிப்பாள். நான் உணவுண்டு ஒரு மாதமாகிறது. இந்த பாலையின் வெளியில் பல நூறு காதம் நான் நடந்து அலைந்தேன். அவ்வப்போது இங்குள்ள சிறு பூச்சிகளை நக்கி உண்டேன். என் ஜடரையை அச்சிறு ஆகுதி மேலும் பொங்கி எழச் செய்தது. சில நாட்களுக்குப் பின் என் வாலையே கடித்து உண்டேன். அச்சுவையில் மயங்கி பின் என் பின்னங்காலை கடித்தேன். வலியையே சுவைக்க முடியும் என்று கண்டு கொண்டேன். இச்சில நாட்களில் நான் என்னையே உண்டு இங்கிருந்தேன். நேற்று என் கூடாரத்துக்கு வெளியே நீ அமர்ந்திருந்தாய் அல்லவா என்று கேட்டார் சகுனி. ஜரன் விட்ட முச்சில் மணல்துகள்கள் பறந்தன. ஆம், உண்மையில் நான் அங்கே நாலைந்து நாட்களாகவே அமர்ந்திருக்கிறேன். ஏன் என்று எனக்குத் தெரியவில்லை. அங்கே உணவு வந்து சேரும் என்ற காரணமில்லாத நம்பிக்கை எனக்குள் முதலில் எழுந்தது. பின்னர் நான் உணவை கற்பனை செய்யத் தொடங்கினேன். வகை வகையான உணவுகளை. நான் உண்ட அனைத்து உணவுகளையும் கற்பனையில் உண்டேன். அதன் பின்னர் நாவிலிருந்து எச்சில் சொட்ட அங்கே வந்து அமர்ந்திருக்கலானேன். உணவைத் தேடுவதை விட்டுவிட்டேன். பின்னர் அந்த இடத்தை எண்ணிக்கொண்டாலே எனக்கு எச்சில் சுரக்கத் தொடங்கியது. பசுங்குருதி குரல் வளையை கடித்து கிழக்கியில் கொப்பளித்து இளம் சூடாகவும் உப்புச்சுவையுடனும் ஊன்வாசத்துடனும் எழுந்து வந்து நாவை நனைத்து வயிற்றை நிறைக்கும் அமுது. என் வாழ்நாளில் மிகச்சிறந்த உணவுகளை அறிந்திருக்கிறேன். இளமையில் நாங்கள் நான்கு உடன் பிறந்தார் ஒருமுறை ஒரு வழுதவரிய குதிரையை கிழித்து நாட்கணக்கில் உண்டோம். வளர்ந்து தனியனான பின்னர் ஓர் எருதை நான் மட்டுமே உண்டிருக்கிறேன். ஆனால் இந்த பாலை மணல் குவையில் அமர்ந்து நான் உண்ட உணவை எப்போதுமே உண்டதில்லை. இந்த உணவு உண்ண உண்ணக் குறையாதது. எத்தனை உண்டாலும் நிறையாததும் கூட. அப்போதுதான் நீங்கள் வருவதைக் கண்டேன் என்றது ஜரன். நெடுந்தொலைவில் குதிரைகளின் காலடி ஓசை கேட்டது. கழுதைகளின் காலடிகள் தனித்துக் கேட்டன. குதிரைகளின் வியர்வை மணம் மிக இனியது அது. ஆனால் அப்போது என் ஊன் சுவையை கலைக்கின்றன அவை என எரிச்சலை கொண்டேன். நீங்கள் நெருங்கி வந்து அப்பால் கூடாரமடித்தீர்கள். உன்னை நான் கண்டேன். உன்னைக் கண்டதும் நானறிந்தேன் நான் காத்திருந்தது உனக்காக என்று என்றது ஜரன். நீ யாரென்று நான் நன்றாகவே அறிவேன். காந்தார இளவரசன். என் மூதாதையர் உன்னுடன் வேட்டை விளையாட்டில் மறுபக்கம் நின்று ஆடியிருக்கிறார்கள். உன்னைப் பற்றிய சொற்கள் எங்கள் குலத்தில் வழங்கி வருகின்றன. உன்னை நாங்கள் பீதன் என்று பெயரிட்டு அழைக்கிறோம்.
சுண்ணம் போல வெளுத்தவன் நீ. நான் அறிந்தேன், அங்கே நான் இருப்பது என் இறுதிக்காகத்தான் என்று. என்னால் ஒரு சிறிய கழுதையைக் கூட பிடிக்க முடியாது. அவற்றின் ஒரு சிறிய உதையை என் உடல் தாழாது. இரவெல்லாம் அங்கே இருந்தேன். வியப்பு என்னவென்றால் நான் ஆற்றலற்றவன் என்று குதிரைகளும் கழுதைகளும் அறிந்திருந்தன என்பதே. அவை என்னை பொருட்படுத்தவில்லை. மூத்த பெண் குதிரை என்னைப் பற்றிய அறிவிப்பை அளித்ததும் ஒரு இளங்கழுதை நகைத்தது. உன்னை எண்ணியா என்றார் சகுனி. ஆம், என்னைப் பற்றி சொல்லித்தான். நான் நெருங்க மாட்டேன் என்று அவை அறிந்திருந்தன. ஒரு குதிரை பின்பக்கத்தை என்னை நோக்கித் திருப்பியது. அது சூடு அடைந்து கருக்குருதி விழுந்து கொண்டிருந்தது. ஓநாய்களுக்கு மிக உகந்த மணம் அது. அது என்னை சீண்டியது. வந்து பார் என்றது. வழக்கமாக ஓநாய்கள் சீண்டப்படும். சென்று தாக்கி உதை வாங்கி சாகும். ஆனால் நான் அதை பொருட்படுத்தவேயில்லை. நான் உன்னை கேட்டுக் கொண்டிருந்தேன். நீ பெருமூச்சு விட்டுக் கொண்டு புலித்தோல் மஞ்சத்தில் புரண்டு புரண்டு படுத்தாய். பின்னர் துயிலில் ஆழ்ந்தாய். உன் மூச்சை மட்டும் கேட்டுக் கொண்டிருந்தேன். மெல்ல நடந்து உன் கூடாரத்துக்குள் வந்து உன்னை முகர்ந்து நோக்க விரும்பினேன். ஆனால் வாயிலில் காவலிருந்தது. விடியும் வரை காத்திருந்த பின் திரும்பி வந்தேன். இங்கே வந்து படுத்துக் கொண்டதும் தெரிந்தது நீ தேடி வருவாய் என்று. உனக்காக செவிகூர்ந்து காத்திருந்தேன். நீ என் மணல் மேட்டில் வந்து நின்றதுமே உணர்ந்து விட்டேன். என் செவிகள் எழுந்தன. என் பிடரி சிலிர்த்தது. நான் முனகி உன்னை அழைக்கலானேன். சொல் என்றார் சகுனி. நீ என்னிடம் சொல்லவிருப்பதென்ன? ஜரன் அவரை நோக்கி, நீ ஒரு ஓநாய். அதை மறந்துவிட்டாயா? அதை மட்டுமே உன்னிடம் கேட்க விரும்பினேன் என்றது. தோல்வியை ஒப்புக்கொண்ட முதல் ஓநாய் என்று உன்னை நாங்கள் தலைமுறைகள் தோறும் சொல்லிக்கொள்ள விழைகிறாயா என்ன? சகுனி திகைத்து, ஆனால் என்று சொல்லத் தொடங்கி தன் தலையை கையால் பிடித்துக் கொண்டார். ஆம், தோல்வியை ஒப்புக்கொண்டுதான் திரும்பி வந்தேன். என் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று எண்ணினேன். ஜரன் சினத்துடன், ஓநாயின் வாழ்க்கை உயிர் பிரியும் கணத்தில் மட்டுமே முடிய முடியும். நாம் பசியின் விசையால் மட்டுமே வாழ்பவர்கள். இப்புவியை இயக்கும் முதற் பெருவல்லமை அதுவே என்றது. ஆனால் நான் என்ன செய்ய முடியும்? நெறிகள், முறைகள் என சகுனி தொடங்க, நமக்கு ஏது நெறிகள்? என் தெய்வம் ஜடரை. அவள் முன் கண்கூசாது தலைகுனியாது வந்து நிற்கும் ஒரு நெறி உண்டா என்ன?
இருந்தால் அதை என்னிடம் கூறட்டும் மானுடரின் தெய்வங்கள் என்றது ஜரன். ஒரு வருடம் முன்பு அங்கே தெற்கு பாலைச்சரிவில் ஒரு பயணியர் குழு கைக்குழந்தை ஒன்றை விட்டுவிட்டுச் சென்றது. இனிய சிறு குழந்தை. ஆனால் கடும் வெயிலில் நோயுற்றுவிட்டது. உணவை உண்ண அதனால் முடியவில்லை. உண்டால் அக்கணமே அது இறக்கும் என தெரிந்துவிட்டது. பாலையின் நெறிகளின்படி அதை அவர்கள் மணலில் விட்டுவிட்டு திரும்பி நோக்காமல் சென்றனர். அதன் அன்னையின் பாதங்கள் மட்டும் ஒருமுறை இடறின. அதன் தந்தை அவளை அள்ளி அணைத்து இழுத்துச் சென்றான். அழுவதற்கு ஆற்றலில்லாத குழந்தை முனகியபடி மணலில் கிடந்து பெரிய விழிகளால் அவர்கள் செல்வதை நோக்கிக் கொண்டிருந்தது. ஒப்பிய வயிறும் மெலிந்த கைகால்களும் கொண்டது. பெரிய தவளை போல. அதனால் அசையக்கூட முடியாதென நினைத்தேன். ஆனால் இறுதி உயிராற்றலுடன் எழுந்து கைகளை ஊன்றி மெல்லிய கால்களை இழுத்துக் கொண்டு அந்தப் பாதத் தடங்களைப் பின்பற்றி தவழ்ந்து சென்றது. நெடுந்தூரம் அது அவர்களின் வழியைத் தொடர்ந்தது. பின்னர் தளர்ந்து அது மணலில் விழுந்து முகம் புதைத்து மூச்சிரைத்த போது நான் சென்று அதனருகே நின்றேன். என் நிழல் கண்டு தலை தூக்கியது. மைந்தா, பாலையின் நெறியை நானும் கடைபிடிக்க வேண்டும், அறிக என்று அதனிடம் சொன்னேன். இன்னும் சற்று நேரம், இன்னும் ஒரு கணம் என்று அது என்னிடம் விழிகளால் இறைஞ்சியது. அவ்வாறே ஆகுக என நான் அதனருகே கால் மடித்து நாவால் வாயை நக்கியபடி அமர்ந்து கொண்டேன். அது மேலும் மேலும் தவழ்ந்தது. காலடித்தடங்கள் காற்றில் மறைந்தன. திசைகளில்லாத வெறுமை அதைச் சூழ்ந்தது. நான் அதனிடம் போதுமா என்று கேட்டேன். இன்னும் ஒரு கணம், ஒரே ஒரு கணம் என்று அது கெஞ்சியது. உயிரின் ஆற்றலை எண்ணி வியந்தபடி அமர்ந்திருந்தேன். என் வாயிலிருந்து எச்சில் விழுந்து மணலில் உலர்ந்து கொண்டிருந்தது. அப்பால் இரண்டு பாலைவனக் கழுகுகள் வந்து சிறகுமடித்து அமர்ந்து இறகற்ற கழுத்துக்களை நீட்டின. அவர்களில் பக்ஷன் என்பவனை நான் அறிவேன். நாங்கள் பகிர்ந்துண்ட உணவுகள் பல. என்னை இன்று அவன் உண்பான். பக்ஷன், ஏன் பொறுத்திருக்கிறாய்? நாங்கள் உணவுண்டு பல நாட்களாகின்றன என்றான். அது இன்னும் ஒரு கணம் என்கிறது என்றேன். எதற்காக என்று அவன் தோழன் கேட்டான். தோழர்களே, ஒரு கணமே ஆயினும் வாழ்க்கை இனியது அல்லவா என்றேன். பக்ஷன் ஆம் என்றான். அவர்கள் கழுத்து புதைத்து அமர்ந்து கொண்டார்கள். பின்னர் பக்ஷன் தலை தூக்கி முடிவெடு என்றான். நான் குழந்தையிடம் என்ன சொல்கிறாய் என்றேன். அது மேலும் ஒரு முறை கையை எடுத்து வைத்து ஒரே முறை, ஒரே கணம் என்றது. இல்லை, இனி பாலையில் கருணைக்கு இடமில்லை என்று சொல்லி அதை அணுகி அதன் கழுத்தைக் கவ்வினேன். ஒரே கணம் என்று அது சொன்ன சொல்லையே கடித்தேன். காற்றாக அது என் வாய்க்குள் சென்றது.
அந்த பசுங்குருதியை உண்டு என்னுள் ஜடரை நடமிட்டாள். அதற்குள் அவர்களும் நெருங்கிவிட்டனர். சிறிய இதயத்தை எனக்காக பக்ஷன் விட்டுக் கொடுத்தான். துடிக்கிறது என்றேன். ஆம், அதில் நிறைய கனவுகள் இருக்கும் என்று என் தாய் சொல்வாள் என்று பக்ஷன் சொன்னான். அவற்றை பறவைகள் உண்ணலாகாது. ஏனென்றால் கனவுகளுடன் பறக்க முடியாது. நான் நகைத்தேன். என் தாய் கனவுகளைத்தான் முதலில் உண்ணச் சொல்வாள். அவை காத்திருப்பதற்கான ஆற்றலை எங்களுக்கு அளிக்கின்றன என்றேன். சகுனி பெருமூச்சுடன் ஆம், உண்மை என்றார். பாலையில் நாம் பசித்தும் தனித்தும் விழித்தும் இருப்பதையே வாழ்க்கையாகக் கொண்டவர்கள். ஜரன் தலை தூக்கிச் சீறியது. நீ காத்திருக்கவில்லை. நீ திரும்பி வந்தாய். சகுனி, நான் பதினெட்டாண்டு காலம் காத்திருந்தேன் என்றார். பதினெட்டு யுகங்கள் காத்திரு. உன் உடல் கல்லாகி பாறையாகி அங்கே இருக்கட்டும். ஆம், அதைத்தான் நான் செய்திருக்க வேண்டும். என்னால் இயலவில்லை என்றார் சகுனி. ஏன் என்றது ஜரன். நான் நான் நெறிகளை. ஜரன் கடும் சினத்துடன், நெறிகளையா? நீயா? நெறிகளுக்கும் பாலைவனத்துக்கும் என்ன உறவு? அவை நிழலில் ஈரத்தில் உருவாகக்கூடியவை. கடும் வெயிலில் அவை உலர்ந்து ஆவியாகிவிடும் என்றது. சகுனி தலைகுனிந்து அமர்ந்திருந்தார். நான் சொல்கிறேன், நீ ஏன் வந்தாய் என்று. நீ பீஷ்மரை மட்டுமே எண்ணினாய். அவரை துயருறச் செய்யலாகாது என்பதற்காகவே திரும்பினாய். சகுனி விழிநீருடன் தலை தூக்கி ஜரனை நோக்கி உண்மை என்றார். நீ ஓனாய் என்றால் திரும்பிச் செல். அவரது சங்கை கடித்து குருதியைக் குடி என்றது ஜரன். இல்லை, என்னால் முடியாது என்றார் சகுனி. அப்படியென்றால் இங்கே உலர்ந்து இறந்து போ. நாங்கள் உன்னை இழிமகனாக தலைமுறைகள் தோறும் நினைவு கூர்கிறோம். சகுனி உடல் சிலிர்க்க தலைகுனிந்தார். சில கணங்கள் கழித்து சகுனி, நான் என்ன செய்வது என்றார். நீ ஓனாய். உன் பசிக்கு மட்டுமே அவியளிக்க வேண்டியவன். வேறெந்த தெய்வத்திற்கும் ஆன்மாவை அளிக்காதே என்றது ஜரன். நன்றி, பாசம், கருணை, நீதி, அறம் என ஆயிரம் பதாகைகளை அத்தெய்வங்கள் ஏந்தியிருக்கின்றன. நீ ஏந்த வேண்டிய பதாகை இதுதான். பசி. அதுவன்றி வேறேதும் அல்ல. ஒருபோதும் நிகழாது என்று தோன்றிய பின்னரும் நான் எதற்காக காத்திருக்க வேண்டும் என்றார் சகுனி. ஏன் அப்படித் தோன்றுகிறது? ஓநாய்க்கு அப்படித் தோன்றலாகாது. கடைசி கணம் வரை அது வேட்டையாடிக் கொண்டிருக்கும் என்றது ஜரன். நீ அதைச் சொல்ல முடியுமா? உன் பிரமைகளுக்கு உன்னை நீயே ஒப்படைக்கவில்லையா? வேட்டையை துறந்து இங்கு வந்து இறப்பைக் காத்துக் கிடக்கிறாய் அல்லவா என்றார் சகுனி.
இளித்த புன்னகையுடன் மெல்ல எழுந்து, அவ்வாறு உன்னிடம் சொன்னது யார் என்றது ஜரன். அவர் அதன் சொல்லை விளங்கிக் கொள்ளும் முன் நான் என் இரையை இங்கே வரவழைத்திருக்கலாம் அல்லவா? இதுவே கூட வேட்டை முறையாக இருக்கலாம் அல்லவா என்றது. என்ன சொல்கிறாய் என்றார் சகுனி. பசுங்குருதி என்றது ஜரன் கண்கள் மின்ன. சகுனி எழுவதற்குள் உருமியபடி பாய்ந்து அவரது குதிகாலை ஜரன் கவ்விக்கொண்டது. நெருப்பு எழுந்து வருவது போலிருந்தது அதன் விரைவு. அதன் பற்கள் அவரது தசைக்குள் நன்கு இறங்கி கவ்வியிருந்தன. அவர் தன் இடையிலிருந்து குறுவாளை எடுத்து அதன் குரல் வளையை அறுத்தார். அதன் கால்கள் துடித்தன. பற்களின் இறுக்கம் குறையவில்லை. வெட்டப்பட்ட கழுத்தினூடாக அதன் மூச்சு முழுமையாக வெளியேறியது. கத்தியால் அதன் தலையை நன்றாகவே வெட்டி துண்டித்தார். உடலை உதைத்துத் தள்ளி தலையை விடுவித்தார். மூச்சுக் குழாயும் உணவுக் குழாயும் குருதியும் சலமும் வழிய நீண்டு கிடந்தன. குறுவாளை அதன் பற்களுக்கிடையே வைத்து நெம்பி அதன் கவ்வலை விடுவித்தார். அதன் விழிகள் விரித்திருந்தன ஒரு புன்னகையுடன். துண்டித்த தலையை அவர் மணலில் வீச அதன் நாக்கு மெல்லச் சுழன்று பற்களில் சொட்டிய பசுங்குருதியை நக்கிச் சுவைத்தது. சகுனி குனிந்து நோக்கினார். அவரது குதிகால் தசையின் ஒரு பகுதி அதன் வாய்க்குள் இருந்தது. அதை கையால் தொட்டு எடுத்து முகத்தருகே நோக்கினார். சூடான துடிக்கும் தசை. அவர் முகத்தில் ஒரு புன்னகை மலர்ந்தது. அதை மீண்டும் ஜரனின் வாய்க்குள்ளேயே வைத்தார். அதன் முள்மீசையில் அவரது குருதியின் செம்மணிகள் இருந்தன. கடிப்பட்ட வலதுகால் அதிர்ந்து கொண்டே இருந்தது. குனிந்து நோக்கிய போதுதான் புண் எத்தனை ஆழமானது என்று புரிந்தது. குருதி வழிந்து மணலில் ஊறி மறைந்து கொண்டிருந்தது. மணலில் குருதியை உறிஞ்சி உண்ணும் கணா தெய்வம் ஒன்றின் குவிந்த உதடு உருவாகி வந்தது. கால் மரத்து உறைந்து விட்டிருந்தது. முற்றிலும் உயிரற்றது போல. அதில் முதன்மையான நரம்பு ஏதோ அறுபட்டிருக்க வேண்டும். கச்சையை கிழித்து புண்ணை இறுக்கிக் கட்டினார். வலது காலை இழுத்து இழுத்து நடந்து மேடேறினார். இருமுறை மணலில் விழுந்து பின் எழுந்தார். திரும்பிச் செல்ல வேண்டிய தொலைவு கூடிக்கூடி வந்தது. காலில் இருந்து வலி உடலெங்கும் பரவியது. மேடேறிய பின் திரும்பி நோக்கியபோது ஜரனின் சடலத்தருகே ஒரு இளம் ஓநாய் வந்திருப்பதைக் கண்டார். அது கால்களைத் தழைத்து வயிற்றை மண்ணில் அழுத்தி மூக்கை முன்னால் நீட்டி மெல்ல முன்னகர்ந்தது. அதன் நாக்கு தழைந்து தொங்கி ஆடியது. மேலிருந்து ஒரு கழுகு மெல்ல சரிந்து காற்றின் பாதையில் சறுக்கி வந்து கொண்டிருந்தது. ஓநாய் தலை தூக்கி அதை நோக்கிய பின் ஜரனை அணுகி அதன் உடலை எச்சரிக்கையுடன் முகர்ந்து நோக்கியது. துண்டுபட்டு கிடந்த அதன் தலையில் இருந்து வழிந்த குருதியை நாவால் நக்கியது.
அப்படியே சரிந்து பின்னங்கால்களின் மேல் அமர்ந்து நாசி தூக்கி வானை நோக்கி ஊளையிடத் தொடங்கியது. மணலில் தவழ்ந்தும் எழுந்து விழுந்தும் சகுனி நடந்தார். கூடாரம் கண்ணில் பட்டதும் கையைத் தூக்கி ஆட்டினார். அங்கே நின்றிருந்த அவரது காவலன் அவரைக் கண்டு ஓடி வந்தான். சரிந்து விழுந்து எழுந்து வந்த அவரை பிடித்துக் கொண்டான். கச்சைத் துணி நனைந்து குருதி வந்த வழியெங்கும் சொட்டியிருந்தது. நாம் உடனே கிளம்புவோம் என்றார் சகுனி. காந்தாரத்துக்கு அல்ல, மீண்டும் அஸ்தினபுரிக்கு. காவலன் இமைக்காமல் அவரை நோக்கினான். சகுனி, புண்ணுக்கு மருந்திடுவதை போகும் வழியில் செய்யலாம். நான்கு நாட்களில் நாம் அஸ்தினபுரியை அடைந்தாக வேண்டும் என்றார். ஆணை இளவரசே என்றான் காவலன். வெண்முரசு அனைத்து விவாதங்களும். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.